சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. பதினைந்து மாதங்களுக்கு பிறகு சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி ஜாமீனில் வந்தார். பொய் வழக்கில் இருந்து மீண்டும் வருவேன் என பேட்டி. பொய் வழக்காங்க அது. குட்டி பாப்பாவுக்கு தெரியுங்க அந்த மாதிரி வேலை வாங்கி கொடுக்குறேன். அதை விட்டுருங்க. ஓ, தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சாயிரம் டாஸ்மாக் இருக்கிறோமா? ஒவ்வொரு டாஸ்மாக் வாசல்லையும் ஒவ்வொரு ஆமாம் மனைவியின் அந்த மனைவிகளுடைய கணவர்களின் கண்ணீர் அங்கே கிடக்குது. எப்படி பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா மேலே பாட்டிலுக்கு வாங்கிட்டாருன்னு. சி, இன்னைக்கு சூரியன் பயங்கரமாக சூடாகுதுங்க. வெப்பமயமாதல், வெப்பம் எங்கே பார்த்தாலும் சுடுது. இதை எதை அறிவிக்கிறது? அநேர ஜோதி பிரகாசமாக எரியுமா? விரைவில் இந்த அதிமுக திமுக ஆட்சி முடிந்து விடு. ஏங்க பெரிய பெரிய இடர்லாம் வருது? எதுக்கு வருது இடர்? இப்படி ஐயோக்கியதுக்கு தான். மூணு பேரை வெட்டி கொன்ற வழக்கு, நாலு பேருக்கு தூக்கு தண்டனை. நெல்லை கோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பு. ஹேட்ஸ் அப். என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? மரண தண்டனை குத்துட்டீங்க. இந்த அரபு நாடுகள் ஆதிகாலத்து ரோம் நகரங்கள், ரோம் நகரத்தில் எப்படி தெரியுங்களா தண்டனைகள் இருக்கும்? அப்படியே பொது இடங்கள்ல ஒரு ஆயிரம் பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய பொது இடங்கள் அப்படியே லைட்டாக சின்ன சின்னதாக மெழுகு மாதிரி கடுகு மாதிரி அந்த அப்படியே அவங்கள பீஸ் பண்ணுவாங்க. முசோலினியை எப்படி கொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? முசோலினி, ஆமாங்க, நேச நாடுகளுக்கு நாசம் பண்ணானே அட ஹிட்லருடைய ஃப்ரெண்டு முசோலினி, அவனை எப்படி கொன்னாங்க பார்த்தீங்களா? அப்படி கொல்லணுங்க. செத்து போனதுக்கு அப்புறம் அவனை தொங்க போட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் கல்லால் அடிச்சு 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 அந்த மாதிரி பொது இடங்களை அடிச்சு. நயா கவர்மெண்ட், உங்கள் கவர்மெண்ட்டு நயா கவர்மெண்ட் பொது இடத்துல வச்சு துள் துள்ளா வெட்டி போடு போல. செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியது வரவேற்கத்தக்கது. அமைச்சர் ரகுபதி பேட்டி. ஐயா சாரி, உங்களுடைய கருத்து அப்படி இருக்கிறது, பட் என்னுடைய கருத்தையும் கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்கள் கேட்டுக்குங்க சார். நான் உள்ளெல்லாம் போய் படிக்கல சார், அது உள்ளே என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் என்னுடைய வருத்தத்தையும் வேதனையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பதினைந்து மாதங்கள் ஆகிறது. சத்தியமாக சொல்கிறேங்க, அவர் உடல் நோய்பட்டு இல்லை உள்ளே செத்துடுவார், இல்லை பணமாக கூட வரமாட்டார். அந்த மாதிரி அவருக்கு முடிவு அங்கேயே எழுதப்பட்டு விடும் என்று தான் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஏன்னா நான் வந்துங்க பத்து ரூபாய் இல்லாமல் ஒயின் ஷாப்பில் அந்த கீழே கிடக்கிற கிளாஸு வாட்டர் பேக்கெட்டு இல்லாமல் பிச்சைலாம் எடுத்துருக்குங்க. பத்து ரூபா அதிகமாக வாங்குவானுங்க, எல்லாம் அடிப்பானுங்க, கரண்ட்டு கூட இருக்காதுங்க. அந்த கண்ணு தெரியாமல் உள்ளே போய் இந்த கிளாஸை தடவி பத்து ரூபா இல்லைன்னு தொட்டி விடுவானுங்க. அப்படி பண்ண அந்த செந்தில் பாலாஜிக்கு நல்ல சாவு. ஆவடி தண்டவாளத்தில் மழை நீர் தேங்கியதால் நள்ளிரவில் நாலு மணி நேரம் மின்சார ரயில் சேவை பாதிப்பு, பயணிகள் மறியல் போராட்டம். சேக்காடு பகுதியில் ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி இருப்பதை படத்தில் காணலாம். ஆவடி ரயில் நிலையத்தில் நள்ளிரவில் பயணிகள் தண்டவாளத்தில் இறங்கு ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது எடுத்த படம். மழை நீர் தண்ணிய தண்ணி இதுக்கே இப்போ டிசம்பர் மாதத்தில் என்ன பண்ண போகிறீங்க? ஏங்க குடி உன் புள்ளெல்லாம் குச்சி குச்சி சத்தான். ஆ உன் பொண்டாட்டி குடிக்கிறா, உன் பொண்ணு குடிக்குது, ஸ்கூலில் காலேஜில் எங்கே பார்த்தாலும் குடி குடி குடிச்சு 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 நீர், அதுவும் வாட்டர் தானே, அதுவும் தண்ணி தானே. அதுக்கு போராட்டம் பண்ணலை, இதுக்கு போராட்டம் பண்ணுறியா? இப்போவே இப்படி நான் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அதே முழுசாக முழுவிடுமே. பள்ளிக்கரணை கிள்ளிக்கரணை பக ஓடுங்க. நல்ல மரியாதை மரியாதை குடிகளுக்கு மரியாதை பண்ணலாம், எதுவும் வேண்டாம். தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது. செந்தில் பாலாஜி விடுதலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்பு. ஐயோ, செந்தில் பாலாஜி வழக்கு கடந்து வந்த பாதை. புழல் சிறைச்சாலை முன்பு செந்தில் பாலாஜிக்கு திமுக உற்சாக வரவேற்பு. இயற்கையே நீ இருக்கிறாயா? ஆ ஓ இருக்க, அதனால தான் பேரிடர்களை அனுப்பி கொண்டிருக்கிறாய் இல்லையா? சரி, நீ நினைத்தது போல டிசம்பர் மாதம் தமிழ்நாடையே கடலில் கொண்டு போய் விட்டுட்டு இங்கே பார். ஒரு எப் ஒரு தமிழக முதலமைச்சர் என்ன சொல்றார்? தியாகம் பெரிதான், உறுதி அதனினும் பெரிதான். செந்தில் பாலாஜி விடுதலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்பு. இப்பேற்பட்ட ஒரு கேவலம் உலகில் எங்கேயாவது நடக்குமா? நீ வா இயற்கையே, சுனாமியே நீ வா, அழித்து விடு இந்த மக்களை. மெயினாக திமுக கட்சி அடியோடு அழிச்சுடு. இப்படிப்பட்டவருக்கெல்லாம் வரவேற்பு கொடுக்குறாரு அவர். ஜெய்ப்பூர் ராஜஸ்தானில் தொடர் சம்பவம். என்ன பார்த்தீங்கன்னாக்கா, சிறுத்தை கடித்து சிறுமை சிறுமி சிறுமி சாவு. அங்கே தொடர்ந்து இது மாதிரி நடக்குது போலுக்குது. அங்கே தான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒவ்வொரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். ஒரு பையன் ஒருத்தவன், அது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லலாம் அது இருக்குது, நானே கூட பார்த்தேன். ஒரு பையன் ஒருத்தவன் ஒரு பாப்பாவை, சின்ன பாப்பா, ஆறு வயசு என்னமோ தான், ஒரு பாப்பாவை அப்படியே இதை பிரைன் வாஷ் பண்ணி அப்படியே கூட்டின்னு போகிறான் பாலியல் தொல்லை கொடுப்பதற்கு. அங்கே மூன்று குரங்குகள் இருக்கிறது. குரங்கினா குரங்கு. அது இந்த அந்த சம்பவத்தை அறிந்து கொண்டு, ஓ இந்த கம்மநாட்டி வந்து இந்த பாப்பாவை சீரழிக்க போகிறான் என்று தெரிந்த உடனே அந்த குரங்குகள் போரிடுகிறது அவனை துரத்துவதற்கு, அவனை மிரட்டுவதற்கு. அவன் கொன்று கடிச்சு கூட தின்னு போட்டு இருக்கோம். அவன் பயந்து அலறி ஓடினான். அது சிசிடிவி கேமரா காட்சிகளில் இருந்தது, நான் பார்த்தேன். அந்த குரங்குகளுக்கு இருக்கும் நல்ல குணம் கூட மனிதர்களுக்கு இல்லையே. ஏன் இந்த நாடு உலகம் அழியக்கூடாது? ஏன் அழியக்கூடாது? நிர்வாக ரீதியாக மஞ்சள் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் பத்தொன்பது மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் வெளுத்து வாங்கிய மழை. சில்ட்ரன்ஸ் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தாத்தா அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் இது, எண்ட் ஆஃப் டேஸ், இது உலக அழிவின் அடையாளம். ஓகேவா? கல்கி வருவார், அப்புறம் அந்தி கிறிஸ்து வருவார், இயேசு வருவார், ஒருவரும் வரமாட்டார். பேரிடர்கள் மட்டும்தான் வரும். உலகம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உலகம் அழியும். தாத்தா அது உத்தரவாதம். இன்னொரு விஷயம், நாலாயிரம் ஆண்டுகளாக யூதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலில் ஆறு அறுபது லட்சம் யூதர்கள் தான் இருக்கிறாங்க. ஆறாயிரத்தி ஐநூறு கிறிஸ்துவர்கள் கூட அங்கே கிடையாது. இயேசுநாதரும் ஒரு யூதர், அவர்களை கொன்னதும் யூதர்கள். இஸ்ரேல் நிர்மூலமாக்கப்படும். இது எண்ட் ஆஃப் டேஸஸ் எழுதப்பட்டது எழுதப்பட்டது பார்த்தீங்களா? அரசவ அரச அரசவையில் செந்தில் பாலாஜி அமர்வாரா? பள்ளி சகுனம் கெட்டது கெட்டது இதெல்லாம். Okay my dear beautiful childrens, எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தமர்கள், உங்களுக்கு தான் இந்த உலகம் இருக்கிறது. நீங்கள் தான் இந்த உலகத்தை வழி நடத்தி செல்ல போகிறீர்கள். ஆஃப்டர்வர்ட்ஸ் அடுத்த ஸ்டெப் இருக்குல்ல, இப்போ உலகம் அழிய போகுது, அடுத்த ஸ்டெப் அதை யாரும் எடுத்து முன் முன்னடத்தி செல்வது யார்? நீங்கள் தான். அதுக்கு தான் தாத்தா போன்றவர்கள் கொஞ்சம் பேர் உலகத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நாங்களுக்கு எங்களுக்கும் வயசாயிடுச்சு. ஸோ இங்கே குற்றவாளி தொண்ணூற்றி ஒம்பது சதவீத குற்றவாளி எல்லாமே வயசானவங்க. அவங்களாம் வந்து அவங்கள அடிக்க வேணாம், பிடிக்க வேணாம், கேஸு கீஸெல்லாம் போட வேணாம், அதுவே செத்து போடுவாங்க. செத்து பாம்பு ஆட்டோமேட்டிக்காக செத்துக்கின்னு தான் இருக்குது. இப்போ பாரு, அந்த செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு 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 அசிங்கம்லாம் அரசாங்கத்தில் வந்து சீட்டு கீட்டுலாம் வருது. அப்போ தெரியுதுல்ல, ஒரு எச்சரிக்கை தானேப்பா. ஜுரம் வந்தால் எதுக்கு வரும்? இதுக்கு தான் வரும். பள்ளி சகுனம் கொடுக்குறது தான் எதுக்கு வரும்? ஸோ அழிவு வரும் போகிறது எச்சரிக்கிறதுக்கு தான் இந்த செந்தில் பாலாஜி மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இப்போ வந்து அது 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 அவரே யார், அது துணை முதலமைச்சரா முதலமைச்சரா இவங்களே அதை ஆதரிக்கிறார்கள். ஸோ அழிவு நிச்சயம். அன்பானவர்களே, வியூவர்ஸ் சேம் டைம் நான் வந்து நிறைய அந்த பள்ளிக்காரனு கிள்ளிக்காரனு அந்த அதான் சொல்கிறாங்கன்னா ஒரு நாற்பது மைல்கள், ஆமாம் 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 ஒரு நாற்பது மைல்கள் அந்த அதான் what is it, அந்த நீர்பிடிப்பு நிலங்கள், அதாவது கோ கோவளம் கோகுலம் புதுப்பக்கம், அந்த ஒரு is Navalur Koovalur Sholinghur Nallur Pallikaranai Kallikaranai and Velachery Kilacheri, அப்புறம் அந்த மடிப்பாக்கம் கிடிப்பாக்கம் ஸோ டோட்டல் எல்லாம் அரசியல் அமைப்பு, அவர் அதிகாரி கிதிகாரி தாசில்தார், அந்த ஊருக்காரங்க இருக்கார எல்லாம் பேப்பர் போட்டு மயிரை போட்டு அதை போட்டு இதை போட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் விற்றுட்டான். It is going to be what, ஃபுல்லாக வாட்டரில் போக போகுது. எச்சரிக்கை சொல்ல வேண்டியது என் கடமை, என் சொல் செயலில் உள்ளது. சொல்லுவது என் கடமை, சொல்லுவேன். கேட்டாக்கள் கேட்காதப்போ it is not my matter. இயற்கை என்ன சொல்ல சொல்லுது நான் சொல்கிறேன். நீ கேட்டாக்கள் கேட்காதப்போ, நீ கேட்டால் என்ன கேட்கலன்னா எனக்கு என்ன? நான் இயற்கையின் பிள்ளை, இயற்கை சொல்லுவதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கேட்பதும் கேட்காததும் உன் சொந்தம். சொல்லில் செயலில் நான் உறுதி கொண்டிருக்கிறேன், சொல்லுகிறேன், அவ்வளவுதான். அன்பானவர்களே, வீவர்ஸ் டைம் ஆச்சு. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இயற்கை தன் கடமையை ஒரு நாளும் தவறாமல் அவன் கடமையை செய்யும், அது தவறாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, மாபெரும் சபையினில் நீண்ட நடந்தாலும் சொல்லுவாங்க. ஆனால் மாபெரும் குற்றவாளியெல்லாம் வெளியே வந்துக்கிட்டே இருக்காங்க. நீதிமன்றம் அதை வந்து வெளியே விட்டுக்கிட்டே இருக்கு. லைக் நம்ம செந்தில் பாலாஜி, ஏகப்பட்ட குற்றவாளிகள் வெளியில் உலாவிக் கொண்டிருக்கிறான். குற்றமே செய்யாதவன் ஜெயிலில் தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிறான். பேரை மாற்றி அதை மாற்றி அவனுக்கு பதிலாக இவனை தூக்கிட்டு போய் அந்த இடத்துல வச்சுருவாங்க. அது மாதிரி நிறைய ஜெயில்களில் நடக்குது. ஸோ இயற் இயற்கையை நீதிப்படி உலகம் இப்போ அழியணும். செந்தில் பாலாஜியை வெளியே விட்டுருக்காங்கன்னா இயற்கை வேறு ஏதோ பிளான் பண்ணுது. இவரை வைத்து மிகப்பெரிய கூட்டத்தை பிடிக்க போகுது. எதை கூட்டத்தை பிடிக்க? அதிமுக திமுக அந்த ரெண்டு கூட்டத்தை பிடிச்சி அழிச்சா போதாதா, உலகம் நல்லாயிட போகுது. ஆமாப்பா, அந்த திமுக அதிமுக ரெண்டும் அழிஞ்சு போச்சுன்னா மக்கள் நல்லா இருக்க போகிறான். அதுக்காக தான் இவர் வெளியே வந்திருக்காரோ. வெயிட் பண்ணி பார்க்க.